ஏண்டா என்னை நிம்மதியாக சாக கூட விட மாட்டீங்களா? சாகும்போது ஏன்டா என் உயிரை வாங்குறீங்க? இப்படிதான் படம் முழுக்க சிவகார்த்திகேயன் செத்து செத்து விளையாடுறாரு. AR முருகதாசனுடைய இயக்கத்துல சிவகார்த்திகேயனுடைய அதிரடி மிரட்டலான நடிப்புல வெளிவந்திருக்கக்கூடிய படம் மதராசி. நம்ம விஜய் அண்ணா வேற பொருளை சிவகார்த்திகேயன் கையில கொடுத்துட்டாரு, அடுத்த தளபதி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதே போல அமரன் திரைப்படம் 300 கோடி வசூலில் ஈட்டி அதன் பிறகு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு நடுவில் இந்த படம். AR Murugadoss அவர்கள் கம்பேக்கா, சிவகார்த்திகேயன் அதே வெற்றி பாதையில் பயணிக்கிறாரா அப்படிங்கிறதுக்கான ஒரு பலப்பரீட்சை தான் இந்த படம்.
இது என் ஊரு சார், நானும் கூட நிப்பேன்.
படம் ஒரு ஆக்ஷன் பிளாக் மாட்டிருக்கு பாய்ஸ் அப்படின்னு காக்க காக்கல சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த படம் ஒரு அதிரடி மிரட்டலான ஆக்ஷன் வயலன்ஸ் மூவி. படத்தை விரிவாக உள்ளே போகிறதுக்கு முன்னாடி படம் எப்படி எந்த இடத்துலையும் போர் அடிக்காமல் ஒரு ஆக்ஷன் பிளாக் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும். Violence, violence, violence. I hate violence but violence likes me. KGFல வரக்கூடிய இந்த வசனம் அப்படியே இந்த படத்திற்கும் பொருந்தும்.
முடிஞ்சா தொடுறா.
என்னைய சாக விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு முதல் பகுதியில் அப்படியே பயணிக்கிறாரு. அதன் பிறகு நான் சாக மாட்டேன், உயிர் வாழ்வேன், நாட்டிற்காக ஏதாவது செய்வேன், காதலிக்காக ஏதாவது செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு படம் முழுக்க இரண்டாவது பகுதி விளையாடுறாரு. விஜய் அண்ணா துப்பாக்கி கொடுத்தாரோ இல்லையோ, அந்த துப்பாக்கியை இன்னும் அவர் கீழேயே வைக்கல. ஏன்னா அமரன் படம் தாண்டி இந்த படமும் அப்படிதான். படத்தினுடைய கதையே அப்படிதான். தமிழ்நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரம் வரக்கூடாது, அதை நாம் தடுக்க வேண்டும் அப்படின்னு தான் படம் முழுக்க முழுக்க துப்பாக்கி சத்தமாக கேட்டுக்கிட்டு இருக்குது மதராசி. சரி, இந்த இடத்துல துப்பாக்கி கலாச்சாரத்தை தடுக்கணும் அப்படின்னா ஒருவேளை சிவகார்த்திகேயன் போலீஸாக இருப்பாரோ, ஆர்மியாக இருப்பாரோ? இல்லை இல்லை இல்லை. அப்படியே ரோட்டில் நான் தண்ணி கேன் போட வந்தவன்டா அப்படின்னு சிவகார்த்திகேயனை உள்ளார இழுத்து போட்டு அவர் எப்படி தமிழ்நாட்டை காப்பாத்துறாரு? சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு சாமானிய மனிதர், எப்படி போலீஸுக்கும் NIA national investigation agency அவர்களுக்கும் உதவி பண்றாரு, அதுல காதலிக்கிறாரு எப்படி, நடுவுல அந்த காதலி எப்படி காப்பாத்துறாங்க, இந்த லவ் எப்படி துப்பாக்கியை வரவிடாம பண்றாரு அப்படிங்கிறது தான் மதராசி படத்தினுடைய கதை சுருக்கம். நடிப்பு எப்படி? சிவகார்த்திகேயன் அப்படின்னாலே ஒரு நகைச்சுவை, ஒரு நடனம், இதெல்லாம் கலந்த ஒரு நடிகராக இருப்பார். இந்த படத்துலையுமே ஒரு சின்ன இன்னசென்ட் கலந்த, ஒரு பைத்தியம் கலந்த, ஒரு காதல் கலந்த, ஒரு அதிரடி சண்டைகள் செய்யக்கூடிய ஒரு கதாநாயகனாக இந்த படத்துல வலம் வர்றாரு. தன்னுடைய பங்கை ரொம்ப அழகா அர்ப்பணிப்போட செஞ்சிருக்கிறாரு சிவகார்த்திகேயன். NIA ஆஃபீஸராக பிஜுமேனன் அவர்களும் படத்தினுடைய நடிப்பிற்கு கொஞ்சம் வலு சேர்த்திருக்கிறாரு. அதன் பிறகு படத்துல எல்லாரும் வருவார்கள் போவார்கள். வில்லன் கதாபாத்திரம் எப்படி எப்படி கஜினி படத்துல ஒரு சீன்ல வந்து அப்படியே மிரட்டியிருப்பாரோ, இந்த படத்துலையும் வித்யுத் அவர்கள் வில்லனாக ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இரண்டு வில்லன்களாக இருந்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தியிருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் இருந்தது.
ஒரு சில இடங்களில் வசனம் நல்ல கூர்மையான வசனமாகவே இருக்கிறது, நகைச்சுவை கலந்த வசனமாகவும் இருக்கிறது. அதற்கும் படக்குழுவினருக்கு பாராட்டுகள். படத்தினுடைய பாடல்கள் ஒன்றோ இரண்டோ மனதில் இருந்த மாதிரியான ஒரு உணர்வு, மற்றபடி பாடலுக்கும் பெருசாக ஒன்றுமே இல்லை அனிருத் அவர்கள். ஆனால் பேக்ரவுண்ட் மியூசிக் படம் முழுக்க பட்டையை கிளப்பியிருக்கிறாரு. எப்படி ஒரு அதிரடி சண்டை காட்சிகள் நிரம்பிய இந்த படத்திற்கு எப்படி இசையமைக்கணுமோ அதை முழுமையாக பண்ணியிருக்கிறாரு அதிரடி அனிருத் அவர்கள். இது முருகதாஸ் அவர்களுடைய கம்பேக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இது ஒரு கம்பேக் மூவியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு சில தொய்வுகள் இருந்தாலும் படம் முழுக்க இன்ட்ரெஸ்டிங்காகவே போயிட்டு இருக்குது. ஒரு சில இடங்கள்ல சஸ்பென்ஸ் பெருசாக ஒன்றும் இல்லை என்றாலும் சஸ்பென்ஸ் ஓரளவுக்கு இருக்கத்தான் செய்கிறது. சரி, இவ்வளவும் சிறப்பு வாய்ந்த இந்த படத்தில் எந்த இடத்துல படக்குழுவினர்கள் கோட்டையை விட்டாங்க? படம் முழுக்க முழுக்க சண்டை காட்சி அப்படின்னா குடும்ப ரசிகர்களை ஈர்க்காதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது. ஆனால் இப்போதான் எல்லா குடும்பத்திலையும் சண்டை சகஜமாயிடுச்சே, அதனால இந்த படத்துல இந்த சண்டை காட்சிகளையும் குடும்பங்கள் ரசிக்கலாம். அதே போல் சிங்கப்பூரில் NC-16, அதாவது 16 வயதுக்கு மேலே தான் இந்த படத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிறதுனால இது படத்திற்கு ஒரு பின்னடைவு தான். அதன் பிறகு முழுக்க முழுக்க ஆக்ஷன் பிளாக்காக இருந்தாலும் கூட நடுவில் ஒரு சில இடங்களில் தொய்வு. அதாவது படத்தினுடைய கதை துப்பாக்கி தமிழ்நாட்டிற்கு வரக்கூடாது, ஆனால் படம் முழுக்க துப்பாக்கி சத்தமாக கேட்டு காது எல்லாமே வெடித்து விடும் போல ஒரு உணர்வு தான் இருந்ததே தவிர படம் முழுக்க முழுக்க வயலன்ஸ், அது ஒன்று தான். இது படத்தினுடைய ஒரு பின்னடைவு தான். அதன் பிறகு சிவகார்த்திகேயன் அவர்களுடைய நடிப்பு ரொம்ப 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 சிறப்பு. ஆனால் முதல் பகுதியில் இன்னும் கொஞ்சம் நகைச்சுவையை கலந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருந்தது. அனிருத் அவர்கள் ஒரு டீசரில் சொல்லியிருப்பார், பாடலில் நம்ம பெஸ்ட்டு கொடுக்குறோமோ இல்லையோ இவர் டான்ஸில் ரொம்ப வித்தியாசமாக ஒன்று பண்ணுவார். அதே மாதிரி தான் சிவகார்த்திகேயன் அவர்கள் தன்னுடைய அறிமுக பாடலில் ரொம்ப பட்டையை கிளப்பியிருப்பார் நடனத்தில். அந்த நடனம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஒட்டுமொத்தத்தில் இந்த படத்தோடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தா சிவகார்த்திகேயனுடைய ஒரு வித்தியாசமான ஒரு நடிப்பில் ரொம்ப மெருகேற்றி கொண்டே வருகிறார் சிவகார்த்திகேயன் அவர்கள். இந்த படம் அதற்கு ஒரு சான்றாக இருக்கும். சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமாக, ஃபேமிலி ஆடியன்ஸ் இல்லாமல் மற்ற எல்லாருக்குமாக தமிழ் ரசிகர்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கிற மாதிரி தான் AR Murugadoss அவர்கள் எடுத்திருக்கிறாங்க, இயக்கியிருக்கிறாங்க. இந்த படம் முருகதாஸ் அவர்களுக்கு கம்பேக்கா இல்லையா அப்படின்னு போக போக தெரியும். படம் வெற்றியடைய வாழ்த்துகள். ஒட்டுமொத்தத்தில் ஒரு ஆக்ஷன் பிளாக் நீங்கள் பார்க்கணுன்னா தியேட்டரில் போய் என்ஜாய் பண்ணுங்கள்.